அனைவருக்கும் இந்த அறுபத்தைந்து வயது இளைஞனின் பணிவான வணக்கம். நேற்று படம் பார்த்தோன்னே ஒரு குறிப்பு மாதிரி எழுதிட்டேன், அதைத்தான் இப்போ படிக்க போகிறேன். பழைய பாட்டு ஒன்று, நெஞ்சில் ஒரு ஆலயம்னு ஒரு படம், ஒரு பாட்டு வரும். எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும். மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்து விடும். இந்த பாட்டுக்கும் இந்த கள்வன் படத்துக்கு என்ன சம்மந்தம் கேட்குறீங்களா? இதுதாங்க இந்த கதையை. இந்த படத்தில் மெயின் கேரக்டர் மூணு. ஒன்றாவது கேரக்டரு மெயின் கேரக்டர் மூணு கேரக்டரு. ஃபஸ்ட்டு ஹீரோ கேரக்டரு, அவன் ஒரு திரு திருடனாக அறிமுகமாகி ஒரு காதலனாக மாறி ஒரு தாத்தாவை தத்தெடுத்தது மூலமாக அவருக்கு பேரனாக மாறி கடைசியில் அவர் மூலமாக ஒரு வா காதலும் ஜெயிச்சு வாழ்க்கையும் கிடச்சி ஒரு குடும்ப தலைவனாக மாறுற கேரக்டரு. அடுத்தது வயசான முதியவராக சர்க்கஸ் முதலாளியாக ஒரு முதியோர் இல்ல தாத்தாவாக வந்து கடைசியில் இந்த கதையில் அவ அவர் தான் எல்லாமே செய்கிறாரு. அந்த காதலை சேர்த்து வைக்கிறதும் அவர் தான், அந்த அவனுக்கு வேலை வாங்கி கொடுக்குறதும் அவர் தான். கடைசியில் அந்த குடும்பத்தையே மாமாங்கிற இதில் வந்து நிற்கிறது. மூணாவது கேரக்டரு ஹீரோயின். அது ஒரு ஸ்கூல் மாணவியாக அறிமுகமாகி ஒரு டாக்டராகி அவனுக்கு ஒரு காதலியாகி கடைசியில் குடும்ப தலைவியாக இந்த பெரியார் மூலமாக இந்த மூணு கேரக்டருமே வெவ்வேறு இடங்கள்ல இருக்கிறது. இதை மூணையும் சேர்த்து ஒரு கதை பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதாவது உண்மையான பாசத்தால் காதலில் வெல்ல முடியும். இதைத்தான் டைரக்டர் சொல்ல வந்திருக்காரு. இந்த க இந்த தாத்தா கேரக்டருக்கு பாருங்க, சத்தியமாக சொல்கிறேன், நேற்று தியேட்டரில் பார்த்தோன்னே என்னை பொறுத்த வரைக்கும் உள்ளம் கவர் கள்வன் இயக்குனர் இமயம் தான், வேறு யாரும் கிடையாது. அவர் இல்லாமல் இந்த கதையை பண்ணவே முடியாது, கண்டிப்பாக பண்ண முடியாது. யார் இந்த காதலை சேர்த்து வைப்பாங்க, யார் இவருக்கு வேலை வாங்கி கொடுப்பாங்க? இது ரெண்டையும் செய்கிற கேரக்டர் வந்து பாருங்க. அடுத்தது எதிர்கால இயக்குநர்களுக்கு நான் ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன். நீ ஒரு நல்ல ஸ்கிரிப்டை பண்ணிட்டேன்னாக்கா தொண்ணூறு பர்சன்ட் நீ சினிமா ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். பாக்கி பத்து பர்சன்ட் அந்த ஸ்கிரிப்டே தடிக்கும். தனக்கேற்ற நடிகன், தனக்கேற்ற ப்ரொடியூசரு எல்லாத்தையும் அந்த ஸ்கிரிப்டே உருவாக்கிடும். இது நான் அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. முதல்ல கதையை ரெடி பண்ணு, அதுக்கப்புறம் அதுக்குள்ள நடிகனை தேடு. அதை விட்டுட்டு நடிகனை புக் பண்ணிட்டு நீ கதையை இது பண்ணிட்டு இருந்தா உன்னால் இந்த மாதிரி கள்வன் மாதிரி ஒரு படத்தை உன்னால் எடுக்கவே முடியாது. சத்தியமாக சொல்கிறேன்.
அதே மாதிரி அஹ், தமிழ் சினிமாவில் வந்து ட்ரெண்ட் செட்டர்னு ரெ- ரெண்டு பேர் தான். அதாவது ஒரே புராண படங்களாக வந்துட்டு இருந்தது. திடீர்னு ஒரு ஸ்ரீதர் வந்தார், கல்யாண பரிசு, தமிழ் சினிமா ட்ரெண்டே மாற்றினார். அவர் ஒரு ட்ரெண்ட் செட்டர். அடுத்தது ஸ்டுடியோக்குள்ளேயே இருந்த சினிமாவை வெளியில் கொண்டு போனார் இயக்குனர் மேம் பாரதிராஜா, ரெண்டாவது ட்ரெண்ட் செட்டர். மூணாவது ஒரு ட்ரெண்ட் செட்டர் உருவாக்க போகிறான். அது யாரா இருக்குன்னு தெரியல, இயற்கையோட கது. அது நானாக கூட இருக்கலாம். நன்றி, வணக்கம்.
நம்ம யாருக்காவது செய்ய தோணுச்சா? எவ்வளோ படம்.